ஸ்ரீபெரும்புதூர் அருகே ரேஷன் அரிசி பதுக்கி வைத்திருந்த ஒரு பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்களிடமிருந்து சுமார் ஐயாயிரத்தி நூற்று எழுபது கிலோ அரிசி பறிமுதல் செய்யப்பட்டது. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அரிசி விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ரேஷன் அரிசி கடத்தும் சமூக விரோதிகள் ரேஷன் அரிசி கடை விற்பனையாளர்களுடன் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அலுவலர்களுடன் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு ஜெகஜோராக ரேஷன் அரிசி கடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ரேஷன் கடையின் விற்பனையாளர்களிடமிருந்து வாங்குவது மட்டுமின்றி அந்தந்த பகுதியில் கிடங்குகள் அமைத்து ரேஷன் அரிசி வாங்கும் பொதுமக்களிடமிருந்து ஒரு கிலோ அரிசி எட்டு ரூபாய் என வாங்கி மொத்தமாக சேகரித்து அதை ஆந்திர மாநிலத்திற்கு அனுப்பி பாலிஷ் செய்து ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் என விற்பனை செய்கிறார்கள் என கூறப்படுகிறது. இந்த லாபத்தில் குடிமைப் பொருள் அலுவலர்கள், வருவாய் அலுவலர்கள், காவல்துறையினர் என அனைவருக்கும் பங்கு செல்வதாகவும் தகவல் வெளியாகிறது. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு அடிப்படை வாழ்வாதாரமாக உள்ள இந்த ரேஷன் அரிசி கடத்தல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் ரகசியமாக தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஓ எம் மங்களம் பஜனை கோயில் தெருவில் பொது விநியோக திட்ட அரிசி கடத்தப்படுவதாக காஞ்சிபுரம் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் எஸ் பாலாஜி அவர்களுக்கு வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஸ்ரீபெரும்புதூர் வட்ட வழங்கல் அலுவலர் சங்கீதா உள்ளிட்ட வருவாய்த்துறையினருடன் பஜனை கோயில் தெருவில் ஜானகிராமன் என்பவரின் வீட்டில் சென்று சோதனை செய்தனர். வீட்டின் ஒரு அறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் நான்காயிரத்தி இருநூற்றி எழுபது கிலோ எடையுள்ள ரேஷன் அரிசி கண்டறியப்பட்டது. அதேபோல் அதே தெருவில் வசிக்கும் குமுதா என்பவரின் வீட்டிலும் சோதனை செய்யப்பட்டது. குமுதாவின் வீட்டின் படிக்கட்டிற்கு கீழே சுமார் தொள்ளாயிரம் கிலோ ரேஷன் அரிசி பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. வெவ்வேறு இடங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐந்தாயிரத்து நூற்று எழுபது கிலோ எடையுள்ள நூற்று ஒரு ரேஷன் அரிசி மூட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டு ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் ஒப்படைக்கப்பட்டது. ரேஷன் அரிசி பதுக்கி வைத்திருந்த ஜானகிராமன் மற்றும் குமுதா ஆகிய இருவர்கள் மீது இன்றியமையா பண்டங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.